சமீபத்தில் இங்கிலாந்து உயர்நீதிமன்றத்தில் கோவிட் பீரியடில் கோவிஷீல்டு பயன்படுத்தியதால் ஏற்பட்ட பாதிக்கப்பட்ட நபர்கள் பல்வேறு தரப்பினர் ஐம்பதற்கும் மேற்பட்ட வழக்குகள் இங்கிலாந்து உயர்நீதிமன்றத்தில் பதிவாகியுள்ளது. அது குறித்த விசாரணையின் போது ஆஜரான அந்த கோவிஷீல்டு மருந்தை தயாரித்த நிறுவனமான ஆஸ்ட்ராஜெனிகா என்ற நிறுவனம் தனது வழக்கின் வழக்கில் இந்த கோவிஷீல்டை பயன்படுத்தியதன் காரணமாக பாதிப்புகள், அதாவது சைடு எஃபெக்ட்ஸ் வரலாம், வரக்கூடும் என்பதாக தெரிவித்துள்ளனர். இதையொட்டி இன்றைக்கு உலகம் முழுக்க பல்வேறு வதந்திகளும் பயமுறுத்துதல்களும் ஏற்பட்டிருக்கிறதை நாம் காண முடிகிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை இங்கு பயன்படுத்திய அந்த கோவிஷீல்டு வேக்சினை பயன்படுத்தியவர்களில் தொண்ணூறு சதவீதமான நபர்கள் கோவிஷீல்டை பயன்படுத்தியவர்கள், பத்து சதவீதமான மக்கள்தான் கோவேக்சினை பயன்படுத்தியவர்கள். கோவேக்சினை பொறுத்தவரை இன்று பிரச்சனை இல்லை. கோவிஷீல்டை பொறுத்தவரை என்ன மாதிரியான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றார்கள் என்றால், அந்த இரத்த தட்டணுக்கள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு, இரத்த கட்டு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இரத்த தட்டணுக்கள் அப்படின்னா இந்த இரத்த தட்டணுக்கள் குறைவு அப்படின்ட்டு நிறைய பேருக்கு வந்து உடனே அன்கான்சியஸாக போகிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாதிரியான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இரத்த கட்டு அப்படிங்கிறது வந்து அந்த இரத்த கட்டை பொறுத்தளவில் மார்பகத்தில் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது, வயிற்று பகுதியில் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது, தலையில் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது, காலில் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் பார்த்தா இங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்க இது சம்பந்தமா அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய மருத்துவர்களை பொறுத்தவரை இந்த சைடு எஃபெக்ட் பாதிப்புகள் அப்படிங்கிறது வந்து மருத்துவ உலகத்தில் காமன். இன்னைக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான ஆங்கில மருந்துகளிலும் நீங்கள் சைடு எஃபெக்ட் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துலேயுமே இருக்குது. அந்த அடிப்படையில் தான் இதுலேயும் சைடு எஃபெக்ட் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் அப்படி அந்த சைடு எஃபெக்ட் இருப்பது அப்படிங்கிறது ஊர்ஜிதமானால் நாலு நாள்ல இருந்து நாற்பது நாட்களுக்குள்ளாக இந்த பிரச்சனைகள் வந்திருக்கணும். ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை அந்த மாதிரியான பெருவாரியான நபர்களுக்கு இந்த மாதிரி எந்த சிம்டம்ஸுமே இல்லாததுனால கண்டிப்பாக நம்ம அதை கொடுத்த பயம் தேவையற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. கூடுதலாக இந்த கோவிட் பீரியடில் பல்வேறு லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான நபர்களை காப்பாற்றுவதற்கு இந்த கோவிஷீல்டு வந்து பெரும் பங்கு ஆற்றியுள்ளதாக மருத்துவர்கள் தெரிவிக்கிறாங்க. அந்த கோவிட் பீரியட்ல இறந்து போனவங்களில் பெரும்பான்மையானவர்கள் இந்த கோவிஷீல்டு எனக்கூடிய அந்த தடுப்பு மருந்தை பயன்படுத்தாதவர்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதனால மருத்துவர்கள்லாம் கூறுறதை பார்த்தா கண்டிப்பாக கோவிஷீல்டு பயன்படுத்தியவர்கள் யாரும் பயம் பயப்பட தேவையில்லை, வதந்திகளை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால பெரிய அளவில் சைடு எஃபெக்ட் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் மூன்று வருடங்களை கடந்த பிறகு நமக்கு வருமா அப்படிங்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதை விட பயங்கரம் என்ன அப்படின்னா அந்த கோவிட் நோயினால வரக்கூடிய பாதிப்பு தான் அதிகம். கோவிஷீல்டுனால வரக்கூடிய பாதிப்புகள் அப்படிங்கிறது வந்து மருத்துவத்துறையில நிரூபிக்கப்படவில்லை. அதனால நம்ம யாரும் அது குறித்து பயப்பட தேவையில்லை என்பதற்கான ஒரு விழிப்புணர்வு பதிவாக தான் இதை நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இது வரைக்கும் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.